ரோட்டில் நில்லுங்க அம்மான்ற.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரோம். இங்கே பாருங்க, இந்த தண்ணிக்குள்ளால தான் போயிட்டும் பெறணும். அவங்களுக்கு வேறு பாதைகளும் இல்லை, சின்ன புள்ளிகள்.
இங்கே எல்லாம் சங்கங்கள் அதுகள் இதுகள், நாங்கள் அந்த கழகம் இந்த கழகம் என்று சொல்லுவினோம். இங்கே ஒரு டைம் ஒரு வாக்கும் இல்லை.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ எங்களுடைய நாட்டில் அதிகளவான மழை பெய்து நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இப்போ மழை எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பிறகு இப்போ எல்லா இடமுமே வழிஞ்சோட தொடங்கியிருக்கு. ஆனாலுமே சில சில பிரதேசங்கள் அப்படியே தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக Pungudutivu என்ற இடம் சரியான வெள்ளத்தில் அப்படியே மிதந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம். ஏனென்றால் நிறைய பேர் இங்கே Pungudutivu இருக்கிறவங்க எல்லாருமே புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகள்ல எல்லாம் வசித்து கொண்டிருக்கணும். ஆனாலுமே அவங்களுடைய இடத்துல என்ன நடக்குது அப்படின்றது பார்க்கணும்னு இருக்கணும். இப்போ நிறைய பேர் இங்கே சரியான வெள்ளத்துக்குள்ளே இருக்கணும். அப்போ அவங்களோட நிலைமை என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத காட்ட தான் வந்திருக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தட்ட வீடுகளுமே போகிறதுக்கான பாதைகள் கூட அப்படியே தண்ணியால் மிதந்து கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் அதுக்குள்ள இருக்க போயிட்டு அவங்களுடைய நிலைமை என்ன இருக்குது, என்ன தேவைப்படுது அவங்களுக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
நாங்கள் ஒரு 35 சாமியாக இந்த கோயிலில் மாலை போடுறோம். இந்த கோயிலான் அன்னதானம் எல்லாம் கொடுக்குறது, எல்லா சாமியாரும் வந்து பஜனை எல்லாம் செய்கிறது. அப்போ இந்த முறை தான் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. 60 நாளும் சாப்பாடு கொடுக்கும். ஒவ்வொரு வருஷமும் 60 நாளும் தவறாமல் சாப்பாடு அது எல்லாம் கொடுக்குறது, மற்ற பொதுமக்கள் எல்லாம் வாரது. ஆனால் இந்த வருஷம் எதிர்பார்க்காத வெள்ளத்தால் இப்போ 2 நாளாக அன்னதானம் இல்லை, சாமியாக்களும் சரியான சிரமம், வீடுகளும் அப்படி இப்படி சாமியாக்கள் இங்கே வாரது சாப்பாட்டுக்கு. இந்த வருஷம் இப்படியா போச்சு, சரியான வெள்ளமாக கிடக்கு. சாமியாக்கள் இப்போ மாற்றி இதை செஞ்சு மேலே இதெல்லாம் அடுக்கித்தான் இன்றைக்கு அடுப்பெல்லாம் செட் பண்ணி சமையலுக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இங்கே பாருங்க, இதில் போகவே இல்லாது தண்ணியை தான் கிடக்குது. மிச்ச குட்டி குட்டி பேத்தி எல்லாம் நிற்கிது.
ஐயோ, இதுக்குள்ள என்னென்ன மலைக்குள்ள வந்திருப்பீங்க?
அந்த வீடு பிரிக்க வலிக்கிட்டோம், ஆனால் இந்த வீட்டில் வந்திருக்கேன்.
இதில் படுக்கிறதுக்கு இடமே இல்லையே.
அதான் மாசால விடுவாங்க. மாசா
வாசிசாலையில் இருக்கிறீங்களா? இப்போ இது எத்தனை நாள் பெய்த மழைக்கு இப்படி இருக்குது? இல்லை ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் வருதா?
இது கிட்டத்தட்ட
5 வருஷத்துக்கு ஒருக்கா பெய்கிற மழைக்கு இப்படி மாற வேண்டியது வரும். மற்றும்படி மழைக்கு
மற்றபடி இல்லை. மற்றபடி இல்லை. இது கொஞ்சம் பள்ளக்காணி இல்லை?
இது கொஞ்சம் பொட்டி தான். என்ன இடைக்க பள்ளம் விழுகிறதால தண்ணி.
இந்த சர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஊரில் கஷ்டப்பட்டு அந்த மழை தண்ணிக்குள்ள இருக்கிறாக்கள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஒரு இடத்துல கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடுகளில் இருக்க இயலாது, தண்ணி எல்லாம் உள்ளே பூந்து பூச்சிகள், மட்டத்தேளுகள், பாம்புகள் அப்படியான எல்லாம் வர்றபடியாக அவையில கூட்டி கொண்டு வந்து இப்படியான இடங்கள்ல கொண்டு வந்து வச்சிருக்கணும். அதுவும் புங்குடுதீவில் இன்றைக்கி ஒரு கோயிலில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். போயிட்டு அங்கேருந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அவைகளுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத ஒரு பார்ப்போம். கேட்டு போமாமா இல்லை நீங்களும் இங்கே புங்குடுதீவு தானே?
ஓபா ஓமாம்மா, அதான் நினச்சி நான்.
என்ன இதுக்குள்ளால தான் பாதை இல்லையே வர?
நீங்கள் எதிரே ரெண்டு இடங்க தண்ணிக்கு வர வேணாம்.
இல்லை இல்லை பரவாயில்ல, வாங்க வாங்க, நீங்கள் வாங்க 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 உள்ளே வாங்க போவோம்.
இல்லை வேண்டாமாம்மா தண்ணி
வருங்காலோட
வாங்க நீங்களும். நான் ரோட்டில் இல்லைங்க அம்மாண்டு.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரோம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணிக்குள்ளால தான் போயிட்டும் வரணும். அவங்களுக்கு வேறு பாதைகளும் இல்லை. சின்ன புள்ளிகள் என்ன
வீடுகள்லாம் அந்த தண்ணி தான், தண்ணி தான்.
காலும் விடுது இல்லை. செருப்போட வேற இல்லாமல் கிடக்கு. அதான் நீங்கள் வருங்காலோட வாரீங்களா என்ன?
சூப்பர்.
சாப்பிட்டீங்களா நீங்கள் எல்லாரும்?
இப்போ சாப்பாடு வந்து சாப்பிட்டு இருக்கிறோம்.
உங்கள்கிட்ட வருவோம் வருவோம்டா வேற விடுது இல்லையே.
நான் சொன்னான் ரோட்டில் இல்லைங்க அம்மாண்டு.
யானை இருந்தேன்னம்மா, ஏற்போ இருந்தேன்னு, அரசாங்கம் இருந்தேன்னு. நாங்கள் அரசாங்கத்தை நம்பி புள்ள போற இல்லை, கேள்வி கேட்கிறோம். ஓட்டு போட சொல்லி கேட்கிறோம்.
கால் விடுதில்ல.
ஆனால் அரசாங்கம் ஓட்டு போட கேட்போம் தானே சாப்பாடு.
ம்,
சத்தமிடாதீங்க ஆசையம்மா.
எங்களோட வீடு
சரி, வெறுங்காலடியே வரலாம் போல.
இதில் வழியில் வைங்க.
அப்பா வாரதுக்கே சரியான கஷ்டமா கிடக்குது என்ன? எத்தனை பேர் இருக்கிறீங்க உள்ள?
இதுக்குள்ள
இருந்து இப்போ அங்கே போயிட்டு கொஞ்சம் பேர் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம்.
ஆ,
இருக்கிறது 14 பேர்.
14 பேர் இருக்கிறீங்க. இப்போ உங்களோட வீடுகள் எல்லாம் எப்படி இருக்கு இப்போ?
வீடெல்லாம் அங்கே வெறும் ஊரெல்லாம் அம்மா தண்ணி அம்மா எங்களுக்கு அம்மா அரசாங்கத்தால் நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து போனே ஆக்கள் இந்த புங்குடுது பார்க்க நாங்கள் இடம்பெயர்ந்து போய் வன்னி பிரதேசம் உண்டு, கிளாலி உண்டு, யாழ்ப்பாணம் உண்டு இருந்து நாங்கள் இவ்வளோ தூரம் எல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போனது புறா தான் இப்போ தான் அந்த 2006 2007 வன்னி சின்னம் இடம்பெயர்ந்தது.
வாங்க உள்ள போ.
ஆரம்ப காலத்திலே நாங்கள் தான் முதல் முதல் இடம்பெயர்ந்த மக்கள், இந்த புங்குடுது மக்கள் 90ஆம் ஆண்டு. 2002 பாத்திரம் வீட்டுக்கு நாங்கள் ஊருக்கு வந்த நாங்கள். இதுவரை காலத்துக்கும் எங்களுக்கு அரசாங்கத்தால் வீட்டு திட்டம் என்ற உதவி ஒன்றும் எங்களுக்கு இல்லை.
10 வருஷத்துக்கு ஒரு வீடு, 15 வருஷத்துக்கு ஒரு வீடு. அதுக்கும் இந்த ஏரியாவில் தருவிடம் தந்துட்டு அதுக்கு பிறகு வீடு வராது. நாங்கள் எங்களுக்கு வீட்டு திட்டமே இல்லை. எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், அதுகளையும் இந்த சின்ன சிறுசுறாக இருந்து அதில் வளர்த்து ஆளாக்கி இப்போ முத்த வாக்கும் கல்யாண வீடு சும்மா அவள் விரும்பின மாப்பிள்ளை செய்து வச்சது இருக்குது. இன்றைக்கும் இந்த பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி அதில் பெரிய பிள்ளை ஆகி கூட இதுவரை காலத்துக்கும் ஒரு வீட்டு திட்டம் இல்லை அரசாங்கத்தில். அன்றைக்கு DO வந்து கேட்டு அம்மா உங்களுக்கு ஒரு காட்டு 15 ஒரு போக தாங்க, நான் உங்களுக்கு வீடு தாரம்னு சொல்லி போட்டு போனீங்கன்னு போகிறவர் தான் இன்று வரைக்கும் அந்த வீட்டோட மறுமொழியும் இல்லை ஒன்றும் இல்லை. 6 லட்சம் ரூபா வீடுக்கு தான் கேட்டவரம்மா. கேட்டுட்டு புறா டக்குன்னு சொல்கிறேன், எங்களை 4 லட்சம் போட்டு கட்டண்டா நான் என்ன ஆம்பளை பிள்ளையா பெற்று நான் பிள்ளைகிட்ட பறிச்சுக்கிறதுக்கு செய்து மாட்டி செய்கிறதுனா பெற்றது ஒன்றும் பொம்பளை பிள்ளை. அதுகளை 20,000க்கு 25,000 ரூபாய்க்கு தங்களோட கையடித்து தங்களோட வருமானத்துக்கு தங்களோட வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளாக்கிதுகள். நான் அதுக்கிட்ட போய் பிச்சை எடுத்து நான் வீடு கட்டலாமா? இல்லை, அதுகளுக்கு வாழ வேண்டிய வயசு. என்ன போட்டு கட்டட்டாமடா நான் அங்கே போய் இந்த மாவட்டத்தை கட்டுறது? அவருக்கு கையங்காது, வேலை செய்ய மாட்டேன், கையங்காது, கையறுத்து கை ஒன்று இயங்காது, ஒரு கையால் எல்லாம் செய்கிறேன். நான் எங்கே போகிறது? தண்ணி கிடந்து மிதக்கிறேன். சச்சி தானியார் வீடு தந்தவர்னு சொல்லி நான் சீட்டு போட்டு தர ஒருத்தன் வந்தான். அவன் வந்து வேண்டி கட்டு கடன் கட்டி போட்டு ஒரு அத்திவாரம் போடலை, ஒன்றும் போடையில், நட்டொன்றும் பூட்டையில், சீட்டை மட்டும் போட்டு விட்டுட்டு காசையை மட்டும் குடிக்கணும்னு அவன் போயிட்டார். ஒரு பாட்டில் 4 போத்தாரும் தகரத்தை சுற்றி வர அடித்து போட்டு நான் என்கிற அம்மா வீட்டு பழைய வீட்டு கல்லை உடைச்சு இப்போதை கண்டு அதை மறைச்சு எனக்கு கட்டி தகரம் எல்லாம் சுற்றி வர அடித்து வச்சிருக்கிறேன். எனக்கு அரசாங்கம் சாப்பாடு தரும், அவன் சாப்பாடு தரும்னு நான் நம்பி வரையில. எனக்கு நிரந்தரமாக படுத்துறங்கிறதுக்கு ஒரு வீடு, நிம்மதியாக நாங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு குடிசை, அதுதான் எங்களுக்கு தேவை முக்கியம். பொம்பளை புள்ளைகள் ஈரத்துக்கு எனக்கு முதியோர் இல்லாதால அந்த முதியோர் இல்லத்த அம்மா தான் என் பிள்ளைகள் ஈரத்து கிடக்குதுன்னு 2 கட்டில் தந்தவா, அந்த கட்டிலாம் என் வீடு கிடக்கு என் பிள்ளைகள் படுத்துறவங்கிறதுக்கு நிரந்தரமான வீடு சுற்றி வர தூவாரம் இருக்குது. துடைச்சி துடைச்சி போட்டு தான் படுத்துக்கிட்டு நாங்கள். அதுக்கு 3 நாளாக நேற்று தான் நான் இங்கே வந்தேன். நான் கிடக்கலான்னு இந்த பிள்ளைகள் அங்கே விட்டவா கல்யாணம் கட்டினவா குடும்பம் தானே பின்ன நான் அதுக்கு இங்கே விட்டு அதுக்கு கட்டில நீங்கள் படுங்கன்னு நாங்கள் இதில் வந்து படுத்து கிடக்கிறோம். என்ன அரசாங்கம் எங்களுக்கு என்ன உதவி செய்யுது? ஒரு உதவியும் இல்லை எங்களுக்கு. வந்து ஜிஎஸ்ஸை கேட்டால் ஜிஎஸ் சொல்கிறேன் எனக்கும் வீட்டுக்கும் பெருமதி இல்லை, அது கிடந்தா கிடக்குது புள்ளிகள் தானே. ஜிஎஸ்ஸை கேட்டால் ஜிஎஸ் சொல்கிறா எனக்கும் வீட்டுக்கும் பொறுப்பு இல்லைன்னு சொல்லுது. பிறகு அவங்க என்ன அப்போ ஆரியமாக இருக்கிறேன்னு கேட்டால் DO வரி வரி எல்லாத்தையும் பாதி பேர் பதிஞ்சிட்டு இந்த தாரணும் அந்த தாரணும்னு சொல்லி அவ்வளோ தான். எங்கட வீடு வாசல்கள் வள வைக்கல் வந்து பார்க்க ஒரு தரம் வாரதும் ரோட்டில் ரெண்டு கதைக்கிறதும் சாத்தி ரெண்டு கதைக்கிறதும் வச்சுட்டு போயிருவினோம். மக்கள்கிட்ட தேவையை வந்து ஒரு மனுஷர் வந்து வீடு வாசலில் வந்து இந்த கஷ்டப்படுற வீடுகளை பார்த்து இதில் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்து அதில் ஒரு உதவியை செய்யணும். இது ஒரு தரம் வேற ஆயினம் வீடு வாசலுக்கு வேற ஆயினம் ரோட்டு வழியையும் சந்து வழியையும் நின்று எடுத்து போட்டு வந்து நாங்கள் இப்படி இடம் போயிருந்து வந்தால் வெளிநாட்டுக்காரன் காசு கொடுக்குறான், 3 வாசலையும் மறந்தல் பானையை தந்து போய் காட்டி விட்டுட்டு போகிறதில்லை.
எங்களுக்கு சாப்பாடு முக்கியம் இல்லை. அவைதார சாப்பாடு இவைதார சாப்பாடு எங்களுக்கு முக்கியம் இல்லை. சாப்பாடு தேவையில்லை. நாங்கள் உழைக்கிறோமாம்மா, ஒரு கிலோ அரிசி பண்ணினாலும் கஞ்சி காய்ச்சி குடிப்போம் நிம்மதியாக. எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு பாய் பறை தலைகணி பற்றிச்சு தேவையில்லை. எங்களுக்கு நிரந்தரமாக படுத்துறாங்க ஒரு வீடு தேவை. இது மட்டும் எங்களுக்கு முக்கியம். வேறு எங்களுக்கு எந்த இதுக்கும் தேவையில்லை. கட்டில் தான் வேணும், மெத்த தான் வேணுமன்ற இதில் எங்களுக்கு படுத்துறாங்க நிம்மதியாக படுத்து நாங்கள் தூங்குறதுக்கு எங்களுக்கு ஒரு வீடு முக்கியமாக தேவை எங்களுக்கு. நான் மட்டுமே இல்லையம்மா, எனக்காக நான் கேட்கல. என்ன போல எங்கள் கிராமத்தில் சமுதாய மக்கள் இருக்குதுகள். நான் எனக்காக கேட்டு வாழணும்னு நான் விரும்பல. எங்களோட கிராமத்திலேயே ஒரு இப்போ 10-15 வீடு
வாங்க வாங்க தாரம் பண்ணி நாளைக்கு வீட்டை போட்டுக்கோ. அவங்கள் வந்து தண்ணி சம்மா கிடக்கிறது
வீட்டை கட்டி கொடுத்ததுகளே வீட்டை வித்துட்டு போயிருக்குதுலம்மா. இந்த அதுகளும் தற்காலிகம் அந்த அவரும் தற்காலிகம் தான்
கிடக்குது. மழை வந்தால் வீட்டுக்கு தண்ணி அம்மா வரும்.
எந்த இடம் இது?
இது புங்குடுதீவு 4ஆம் பட்டாரம்.
நாலாம் பட்டை.
அப்போ முழு வீடும் அரியண்டமான வாழ்க்கையாக இருக்கு மழை பெய்தா.
தொழிலாளர் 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 புறம் அப்படியே.
அப்போ எந்த நேரம் இருண்ட இடமாக தான் இருக்குதம்மா வீடு. இந்த இடத்துல ஒரு வெளிச்சம் காலாதி காலம் இல்லை. எந்த நேரம் மழை வந்தால் ஒரு சங்கம் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் இவ்வளோ காலம் எங்களை கொண்டு செய்யலை. இப்போ வந்து நாங்கள் போனிலே ஏதோ தந்து கதைச்சிட்டு மட்டும் ஓடி வந்துச்சினோம். முழு பேரும் பள்ளிக்கூடம் பாவண்டு அதுகள் போயிட்டு இதெல்லாம் கொல்லப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை குஞ்சுகளை கொண்டு நாங்கள் மாற்றம் பண்ணிட்டோம். எங்களுக்கு இந்த சோறும் வேணாம் பானும் வேணாம். எங்களுக்கு முதல் முக்கியம் வாய்க்கால் பொறிச்சு இந்த வாய்க்கால் தண்ணி போகிற வழிகளையும் செய்து வீடுகளுக்கு அருகுகள் ஒரு 5 லிட்டர் அப்போ 5 லிட்டர் மண்ணுகளையும் பறித்து வீடுகளையும் கட்டி கொடுத்தா அதுகள் ஓடுமாம்மா. சோத்துக்கு நட்டம் இல்லையே. நாங்கள் நெடுக ஒரு பாதல் சோத்துக்கு போக வேண்டிய அவசரம் இல்லையே. அதுகளுக்காகத்தான் நாங்கள் போராடிக்கொண்டு போகாமல் இருக்கிறோம். சொல்லிட்டு நிற்கிறோம், போராடுவோம் போராடுவோம். எங்களோட வாழ்க்கை திட்டத்துக்காக இனி வாழ முறையில் போராடணும். எங்களோட தொழிலிலே வந்து கடல் தொழிலம்மா. எல்லா நேரம் வருமானம் வருமா? 4 நாளைக்கு வரும், 10 நாளைக்கு வராது. இந்த தொழிலை வச்சு அதுகள் உழைச்சி நாளாந்தான் அரசாங்கத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் சாப்பிட்றோம். கியூஆர் கார்டுண்டா கொஞ்சம் பேருக்கு கொடுத்து கொஞ்சம் பேருக்கு இல்லை. பிஎம்ஏ வந்து நிறுத்திட்டுனா கொடுத்த பிஎம்ஏலையும் நிறுத்திக்கினேன். சமுத்தி இல்லை. இப்படியே சர்வோதயம் சமுத்தியன்ட்டு இருந்தேன். 7 7 வேண்டி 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 அதை அதில் வட்டி இதில் வட்டி கரண்டுகளை ஓடி வந்து வட்டினா கொடுக்க வழி இல்லைன்னா கஷ்டம் பெருந்தானே எங்களுக்கு. கரண்டுகளை வெட்டிட்டு கரண்டுக்கு வட்டியோட குட்டிக்க கட்டண்டினோம். அடவுகளை வச்சு அதுகள் சாப்பிட போனால் அடவுகளையும் பேங்குக்காரன் என்ன செய்கிறான், 3 மாதத்துக்கு எடுக்க விட்டால் அதையும் லட்சம் தானே அள்ளிக்கொண்டு போயிடுவான்ட்டு 7 7 ஏமாற்றினோம். என்னண்டு 7 7 நல்லா வர்றது வீடு கட்டுறது சொல்லம்மா. நீங்களும் சொல்லுங்கள் படித்த புள்ளிகள்.
இதுகளால் போராடி கொண்டு இதுக்கே இருக்கிறோம். சோத்துக்கு போகாமல் எங்களுக்கு இந்த சோறு வேணாம். யாரோ ஒரு ஐயா வந்து என்ன செய்தார், நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர். கொண்டு வந்து அந்த நேற்று ஒரு ஐயா சொல்லி சாப்பாடு வருது ராவண்டு வரையில வெள்ளனா பான் கொண்டு வந்து ஒரு ஐயா தந்துட்டு போனவர்.
ஒரு தரம் கொண்டு நாங்கள் நேற்று கொடுக்குறது நாங்கள் கொண்டு வந்த ஒன்றும் தெரியல.
நேற்று சாப்பிட இல்லையா இரவு?
நேற்று கொடுக்கையில் ஒன்று நாங்கள் வீட்டை சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம்.
நேற்று ஒரு ஐயா நேற்று வெள்ளனா பான் கொண்டு வந்து தந்துட்டு போனவர்.
நாங்கம்மா நாங்கள் சாப்பிட்டோம்.
அவர் லட்சம் கேட்குறவர் தான். அவே புறா பின்னேரம் சாப்பாடுன்றவே சாப்பாடு வரையில. காலமே ஒரு ஐயா வந்து சாப்பாடுன்ற நாங்கள் தினம் ஆறு ஒரு ஐயா சாப்பாடு தாரேதான், நீங்கள் சாவைக்கு கொண்டு வந்து தாங்க ஐயா, ஏன் வீணா காய்ச்சி கொண்டு வாங்க என்று சொன்னாப்புல சரி கண்டு போயிட்டு தான் அந்த ஐயா கொண்டு வந்து சாப்பாடு வந்து இப்போ அதுகள் சாப்பிடுதுகள் குழந்தைகள். வீட்டுக்குள்ளே அவையிற வீட்டுக்கு ஒழுக்குதுகளில் வீட்டுக்குள்ளால பூச்சி நீக்களால் தண்ணி ஒளினா அடுப்பில் என்னண்டமா இருக்கிறது முத்தமெல்லாம் தண்ணி.
எங்களோட அடுப்பு ஈரத்துக்கு கிடந்து மிதக்குது சரக்கு சரக்கண்டு.
விறகு எடுக்கிறது இந்த இடத்துல விறகு இருக்கா பாருங்க, ஒரு தென்னம்பிள்ளை இருக்கா, பனை இருக்கா, அடைப்பு இருக்கா. ஏன்னா கவனிக்க ஆட்கள் இல்லாததுல ஒரு மண்ணுங்களை பறித்து கொடுத்து ஒரு தென்னம்பிள்ளைகளை வச்சு உண்டாக்குற அளவுக்கு அதுகள்ட்ட ஒரு ஆதாரம் இல்லை.
விட விட வலிக்க.
இப்போ இளைஞர்கள் மன்றங்கள் கோயிலால் அப்படித்தான் சமைச்சு கொடுக்குறீங்க.
இஞ்ச இளைய மன்றத்தாலும் ஒரு உதவியும் இல்லையம்மா, காந்தி சன சமய நிலையத்தாலும் ஒரு உதவியும் இல்லை.
இதுக்கண்டு பேரம்மா அது இயங்குறது
இங்கே எல்லாம் சங்கங்கள் அதுகள் இதுகள், நாங்கள் அந்த கழகம் இந்த கழகம் என்று சொல்லிவினோம். இங்கே ஒரு டைம் ஒரு வாக்கும் இல்லை. எல்லாருக்கும் இதால் ஒரு நன்மை கிடைக்க வேணும். எனக்கு மட்டும்தான் தேவை, நான் தான் நல்லா இருக்கணும், நான் தான் கோடீஸ்வரியாக இருக்கணும், எனக்கு தான் கோட்டை கோபுரம் கட்டணும்னு நான் ஆசைப்பட மாட்டேன். என்னை போல வறுமை வீட்டில் இருக்கிறதுல எல்லாருக்கும் வீடு கிடைக்க வேணும்.
இருந்தால் ஓடாது.
இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
இப்படி ஒரு பானைக்கும் சோத்து.
சரி வாங்க இப்போ உங்களை வீட்டை போய் பார்ப்போம். சரி, எத்தனை வயசு ஆளுக்கு?
அது 6 மாதம் 5
இவ 5 மாசமா? இந்த பிள்ளைக்கான பம்பசுகள் அப்படியெல்லாம்
நேற்று
இதில் தான் படுக்கிற நீங்களா எல்லாரும்?
ஓ இதுக்கெல்லாம் படுக்கும்.
இது நம்ம அறையில வீட்டை கிடந்ததை நான் இவனுக்காக கொண்டு வந்து.
ஆ.
எங்களோட பக்கம் சரியான பள்ளக்கைகள், சரியான தண்ணி.
கிட்டடியாக போயிட்டு நாங்கள் தூரத்துக்கு போயிட்டோம்.
இப்போ போனாலும் நாங்கள் வீட்டில் போய் சமைக்கலாது. கோயில் செபஸ்டியார் கோயிலால் நாங்களும் போய் திருப்பியும் இருக்க போகணும்.
வாகனம் தான் பிடிக்கணும் சாமான்.
இருந்து தான் நாங்கள் எங்களை தண்ணியில் வத்திச்சுது. நாங்கள் உண்மையில இன்னும் வீட்டு பக்கமே போக இல்லை. போய் பார்த்தா தான் நல்லது கெட்டா தெரியும். இனிவே கொண்டு கோயிலில் விட்டுட்டு தான் நாங்கள் போய் நாங்கள் எங்களை ஏதாவது கழுவி பெருகி துடைச்சி சமைச்சா என்ன விட்டா என்ன.
என்ன நாங்கள் இனியும் சொல்லுங்க, நாங்கள் வருத்தக்கார போய் இதுக்கு இருந்து சமைச்சா.
ம்.
சரி, நாங்கள் வரத்தக்காரர், நாங்கள் போய் வீட்டில் சமைச்சோம்னு சொன்னால் அப்போதையும் பிஹெச்ஆக்கள் வந்தவ, எம்ஹெச்லேருந்து பெரிய டாக்டரமாக வந்தவா. அவாக இந்த நோயை நான் சொன்னேன், எனக்கு மூட்டு வாரம் எனக்கு இருந்து பார்த்து பேச அவ சொல்லிட்டு போகிறா, அம்மா நீங்கள் குளிர்க்க இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் வருத்தம் வரும், காலையும் கையும் மடக்கும் உங்களுக்கு. அப்போ நான் இப்படி போயிருந்தேன் அந்த ஈரத்துக்கு சமைக்கலாம் தானே, கட்டாயம் நாங்கள் போய் நாளை கோயிலுக்கு தான் இருப்போம். எங்களால் சமைக்க இயலாது, நாங்கள் வருத்தக்காரர். இங்கே நாங்கள் குளிரனால் தாங்கலாம. அப்போ எங்களை தண்ணிக்கு போயிருந்தோம்னா அப்படி குளிர் வரும் யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஏழை கூடிய நாங்கள் தண்ணிக்கு போயிருந்தோம் எங்களை பிள்ளைகளுக்கு சமைக்க. நாங்கள் வருத்தக்காரர், தண்ணிக்கு இருக்கவே இல்லாது. என்னால் இந்த பாருங்க உங்களுக்கு முன்னுக்கே இப்போ நாங்கள் இவ்வளோ கூடல நிற்கிறோம். எல்லா எங்களுக்கு பெட்ஷீட்டுகள் பாயல் நல்ல நுழம்பு வேலைகள் தந்தாலும் எங்களை பிள்ளைங்க எங்களுக்கு உணவு சாப்பாடு உணவு முக்கியம் தேவை. ஏன்டா மழைக்கு எங்களை பிள்ளைகளுக்கு வேலைக்கு போயிடாது, கடல் தொழிலுக்கு போயிடாது, கட்டாயம் கடலுக்கு தொழில் மறைச்சிருக்கான். இப்போ மீன் தொழில் கடலுக்கு தான் போகிற பிள்ளைய கடல் தொழிலை மறைச்சா நாங்கள் சாப்பிட இயலாது. எங்களை சரியான வறுமையில் இருக்கோம். எங்களை மன
ஆனால் உண்மையிலே மேசன் வேலை செஞ்சு வருமே உங்களோட வீட்டுக்காரர். இப்போ வேலைகளும் இல்லை. கடலுக்கு போனால் அப்படி இப்படின்னு நல்ல தொழில்களும் இல்லை. ஏதோ ஒன்றை கொண்டு சாப்பிடுவோம் கொண்டு பார்த்தா அதுகள் பரவாயில்லை, ஓரளவுக்கு இருக்கு.
ஐயோ நடுங்குது.
ஆனால் வீட்டிலான் இருக்க இல்லாத ஒரு நிலை. கஞ்சியோ கூழோ நாங்கள் அண்ணன்றாலும் உண்மையில குடிக்கலாம். ஆனால் இதுதான் பிரச்சனை.
எங்களை சாப்பிட சாப்பிட நிம்மதியாக இருக்கணும் வீட்டில், அதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
இருக்க வேணும் ஒரு நல்ல ஒரு கனடான இடம்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை உண்மைதான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது எந்த ஏரியாக்கள் இருக்கிறீங்க நீங்கள் இங்கே?
இதில் வந்து J26 டிவிஷனில் இருக்கணும், J28க்குள்ளே இருக்கிறார்களும் இருக்கணும்.
இருக்குண்ணா.
ஓகே.
ஓகே, இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்கள் மொத்தமாக?
இதில் வந்து இதுக்குள்ளே 3 கூட்டம், 3 குடும்பம். அங்கே அதில் எத்தனை பேர்? 16 பேர். எத்தனை குடும்பம் அது? 5 குடும்பம் அங்கே. இதுக்குள்ளே இவர் ஒரு குடும்பம், அங்கால 2, பின்னுக்கு 2 குடும்பம், 3 குடும்பம், அங்கேயும் 3 குடும்பம்.
இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கான இங்கே உதவி திட்டங்கள் என்ன மாதிரி கிடைக்குது உங்களுக்கு?
உதவி என்று சொல்லிக்கல இப்போ நாங்கள் வந்து மூன்று நாள் என்னென்ன 3 நாளுக்கும் எங்களுக்கு 3 நேரமும் சாப்பாடு உதவிகள் செய்திருக்கணும்.
3 நாள்.
அது வந்து ஒரு தனிப்பட்ட ஆட்களால் இப்போ இந்த வெளிநாட்டு உதவிகளால் வந்ததா இல்லை கிராம சேவர் இந்த ஏஜேஎஸ் பிரேசையில் கூட வந்ததான்றது தெரியாது. ஆனால் 3 நேரம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பாடுகளால் தந்திருக்கணும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது இங்கே? இப்போ சாப்பாடுகளையும் தவிர வேறு என்ன தேவை உங்களுக்கு?
இங்கே வந்து பெரிய அளவில் இப்போ என்ன சொல்லுங்க தேவைப்படுறதுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் அதை கேட்கல இதை கேட்கல, குழந்தை பிள்ளைகள் வச்சிருக்கணும்.
ம்.
அதில் இந்த நுழம்பு வளையல், அதில் நுழம்பு திரி, அட்லீஸ்ட் நுழம்பு திரியாவது
ஆ
அதாங்க, அட்லீஸ்ட் நுழம்பு திரியாவது அப்படியான இதுகள். மற்ற பவர் கட் சில நேரம் ஏற்படலாம், ஏற்பட இல்லை. அப்போ இந்த முழுதிரி அப்படி அந்த அதுகள் தான் பிரதானம். வேறு ஒன்றும் நாங்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்கவும் இல்லை, கேட்கவும் மாட்டோம்.
ஓகே, உங்களோட இப்போ எப்படி இருக்குது
ஓகே. வீடு? உங்களுக்கு அதில் போனால் தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சமூக மீடியாவுக்கு கொடுத்துருக்குறேன், இந்த பேட்டி கொடுத்துருக்குறேன். 25 வீட்டு திட்டம் தந்திருக்கணும். அந்த அதில் பாருங்கள், ஃபுல்லாக மூடி தான் இருக்குது வெள்ளம்.
எதை சொல்கிறீங்க நீங்கள்? அந்த வளைவுக்கு முன்னுக்கு இருக்குது அதுவா?
இந்த சைட் இல்லை வளைவால் இங்கே வரைக்குள்ளே இதுக்குள்ளே இப்போ இதிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் பெறும் நினைக்கிறேன்.
ஆ okay okay okay. இப்போ நீங்கள் எப்போ அங்கே போகிற மாதிரி வீடுகளுக்கு?
எங்களுக்கு வந்து இப்போ என்ன 2 நாள் இருக்க சொல்லிட்டு போயிருக்கணும் பிரதேச செயலகத்தால்.
எத்தனை நாள் நீங்கள் வந்துட்டீங்க? நீங்கள்
நாங்கள் இப்போ 3 நாள் ஆல்ரெடி 3 நாள் தாங்க 3 நாளால் அந்த முகாம் மூடணுமான்னு சொல்லி இப்போ நான் வந்து கேட்டதுக்கு நாங்கள் தான் நான் 2 நாள் இன்னும் அவகாசம் தந்திருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் தண்ணி இப்போ ஸ்கூலுக்கு போகிற புள்ள நனைஞ்சு தான் போகணும். அதில் வந்து புள்ள வந்து ஷூ போட்டுட்டு போகல, அது ரோட்டில் வச்சு தான் போடணும். அடுத்தது வந்து ஒரு யாழ்ப்பாணமோ இல்லை எங்கேயோ போகிறதுக்கு கூடி வெளிக்கிட்டு போகலாது. பொம்பளைகள் வந்து சிரமத்தில் தான் இப்போ ஒரு யாழ்ப்பாணம் அவசரமாக போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமென்றாலும் இவ்வளவு தண்ணிக்குள்ளால பயணம் செய்ய இயலாது. அப்போ அந்த தண்ணி வற்றினா நாங்கள் போவோம். வீட்டு வளவுக்குள்ளே தண்ணி நிற்கிறத பற்றி நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களோட பாதை எங்களுக்கு போய் வாரத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ இது வந்து அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்க புலம்பெயர் உறவுகள் வந்து புங்குடுதீவில் நிறைய நிறைய சமூக சேவைகளை செய்திருக்கணும். கோயில்கள், மற்றது வீதிகள், வீதி விளக்குகள், மற்றது ஸ்கூல் சம்மந்தமான பிள்ளைகளுக்கான உதவிகள், அதுகளெல்லாம் நிறைய செய்திருக்கணும். இப்போ நாங்களும் அதை எதிர்பார்க்குறோம். என்னென்னு சொன்னால் இந்த புலம்பெயர் உறவுகள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்வினம்ன்றதை நம்புகிறேன் நான்.
இது புங்குடுதீவு மகா வித்தியாலயம். என்ன மகா வித்தியாலயத்தில் தாங்கி நிற்கக்கூடிய இடங்கள். இங்கே பாருங்க மக்கள். ஹாய், சாப்பிட்டீங்களா? குளிருது எந்த இடமே என்ன சரியா சும்மா இருக்கையில அது அடங்க சின்ன குழந்தை என்ன அழித்திர. எத்தனை மாத குழந்தை?
5 மாதம் ஸ்டார்ட்.
5 மாதம். எல்லா முகாமிலையும் இப்படித்தான் சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குது. இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் நாங்கள் அங்கேயும்.
இப்போ நுழம்பா இருக்குமே இங்கே, அப்படி இருக்கா நுழம்புகள்?
நுழம்பு நுழம்பு நெத்தலி.
மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு அது மிளகு.
கறியில் மரக்கறி. இதுக்கு எத்தனை பேர் இருக்கிற நீங்கள்?
நாங்கள் மூன்று குடும்பம்.
3 மணி எத்தனை பேர்? இங்கே இந்த இடங்கள்ல தான் இருக்கணும். இதுகளில் தான் உடுப்பெல்லாம் காய விட்டு இப்படியே இருக்கிறாங்க. சரி, இப்போ இன்றைக்கு இந்த காணொலியில் புங்குடுதீவு மக்கள் இந்த வெள்ளத்தால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கணும், அவைகளுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இனி கிடைக்க வேணும் அப்படின்னு எல்லாமே அவை கேட்டிருந்தவையல். இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி புங்குடுதீவுலேருந்து எல்லாருமே புலம்பெயர்ந்து வேறு வேறு நாட்டில் ஆக்கிரமித்து எல்லாருமே தங்களுடைய ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றது இப்போ வரைக்கும் அவையல் முன்முறமாக செயற்பட்டு கொண்டிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும், கோயில்களும் சரி, வீதிகளும் சரி, வீதி விளக்குகள், இப்படி நிறைய வீட்டு திட்டங்கள் எல்லாமே செய்து கொடுத்துருக்கணும். ஆனால் இன்றைக்கு இப்படி பெய்த ஒரு வெள்ளத்தால் ஒரு சூறாவளி மாதிரி ஒரு புயல் ஒன்று அடித்து இவ்வளோ ஓஞ்சிருக்கு இப்போ தான். ஆனாலுமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு பாடசாலைகளும் முகாம்கள் மாதிரி கோயில்கள் இப்படியான இடங்கள் எல்லாம் தங்க வைக்கப்பட்டிருக்கணும். இப்போ இதெல்லாமே புங்குடுதீவு மக்களுக்கு புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறாக்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாமே. இப்போ அவங்க இதெல்லாமே பார்த்து இப்போ தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் செய்யாமல் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒன்றியங்கள் எல்லாமே சங்கங்கள் அப்படியான இளைஞர்கள் சங்கம் எல்லாமே இருக்கும் தானே. அப்போ அதோட எல்லாமே ஒன்றிணைந்து எல்லாருமே மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றத எங்கள் எல்லாரோட வேண்டுகோளும். கட்டாயம் நீங்கள் செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. ஏனெண்டா இங்கே இவ்வளோ பேர் மக்கள் எல்லாருமே உதவிக்காக தான் வேண்டி நிற்கணும். இப்போ ஏனெண்டா வெள்ளங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்துட்டுது, இன்னும் 2-3 நாள் இங்கே இருந்துட்டு தான் அவங்க வீடுகளுக்கு போகணும். வீட்டுக்குள்ளே போனதுமே இப்போ வேலைக்கு போன உடனே எல்லாமே கிடைக்கும் அப்படின்ட்டு இல்லை. அப்போ அவங்க போய் வீடெல்லாம் கழுவி அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்க வேண்டியிருக்கும். வீட்டுக்கு படுக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே தேவை. அப்போ அந்த பொருட்கள் எல்லாம் கட்டாயம் நீங்கள் தான் பார்த்து உதவி செய்வீங்கன்னு தெரியும். உங்களுக்காக ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுக்கிறோம். கட்டாயம் இந்த மக்களுக்கு நிறைய உதவிகள் தேவைப்படுது. உங்களுடைய ஊர் மக்களுக்கு நீங்கள் தான் செய்யணும். கட்டாயம் இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொள்ளுங்க. இந்த காணொலியை எல்லாருமே பார்க்குற வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காம எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போன்ற இன்னொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.